ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், நம்மை தாழ்வாக மதிப்பிடல். நீர் உம்முடைய பார்வைக்கு சிறியவராய் இருந்தபோது அல்லவோ இஸ்ரவேல் கோத்திரங்களுக்கு தலைவரானீர். 1 சாமுவேல் 15வது அதிகாரம் 17வது வசனம். ஓர் இளைஞன் இருந்தான். அவனுடைய விளையாட்டுக் குழுவின் தலைவனாக அவன் இருந்தான். விளையாட்டை தன்னுடைய தொழிலாக கொண்டிருந்த இந்த குழு முகச்சவரம் கூட செய்ய தேவையில்லாத சிறிதளவே பண்பட்ட இளைஞனால் வழிநடத்தப்படுகின்றது. அவன் முதல் முறையாக பத்திரிகையாளர்களை சந்தித்த பொழுது அது வரவேற்கத்தகுந்ததாக இல்லை. அவன் தன்னுடைய பயிற்சியாளரை சந்திப்பதையும் தன்னுடைய குழுவினரை சந்திப்பதையும் தள்ளி போட்டுக்கொண்டே போனான். கருத்து கணிப்புகளை கூறுவதற்கு தயங்கினான். தன்னுடைய வேலையை செய்யும்போது முணுமுணுத்து கொண்டிருந்தான். அந்த நாட்களில் அவனுடைய குழு பின்னடைதலை சந்தித்தது. கடைசியில் அந்த இளைஞன் விளையாட்டை வியாபாரமாக்கினான். அவன் தன்னுடைய குழுவை வழிநடத்தக்கூடிய அதிகாரம் தனக்கு இருக்கின்றது என்பதையே புரிந்து கொள்ளவில்லை, அல்லது அவன் தன்னால் முடியும் என்பதையும் நம்பவில்லை. தன்னுடைய வாழ்வில் தோல்விகளை சந்தித்த சவுல் தன்னுடைய கண்களுக்கு மிகவும் சிறியவனாக 1 சாமுவேல் 15வது அதிகாரம் 17வது வசனம் காணப்பட்டான். தன்னுடைய கூட்டத்தினர் அனைவரை காட்டிலும் மிக உயரமானவன் என்று வர்ணிக்கப்படும் ஒருவன் இப்படி சொல்வது வேடிக்கையாக உள்ளது. எல்லா ஜனங்களும் அவனுடைய தோளுக்கு கீழாய் இருந்தார்கள். 9வது அதிகாரம் 2வது வசனம். ஆனால் அவனோ தன்னை அவ்வாறு பார்க்கவில்லை. தனக்கு கீழேயுள்ள ஜனங்களின் சொற்படி நடப்பவனாக காணப்படுகின்றான் என்பதை இந்த அதிகாரத்தில் காண்கின்றோம். ஜனங்கள் அல்ல, தேவன் அவனுக்கு இந்த பணியை கொடுத்தார் என்பதை அவன் புரிந்து கொள்ளவில்லை. ஒவ்வொரு தனி மனிதனுடைய தோல்விக்கும் காரணம் என்ன என்பதை சவுலின் இந்த காரியம் காட்டுகின்றது. நாம் தேவனுடைய சாயலில் அவருடைய அரசாட்சியை வெளிக்காட்டும்படி உருவாக்கப்பட்டோம் என்பதை காண தவறிவிடுகின்றோம். கடைசியில் நம்முடைய அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி உலகில் அழிவை கொண்டு வருகின்றவர்களாக இருக்கின்றோம். இதனை சரி செய்ய நாம் தேவனிடத்திற்கு திரும்புவோம். நம்முடைய பிதா தமது அன்பினால் நம்மை மாற்றுவார். அவர் நம்மை தமது ஆவியினால் நிரப்புவார். இயேசு நம்மை இந்த உலகினுள் நடத்துவார். கூறினவர் கிளவுன் பாக்கியம். அன்புள்ள தேவனே, நீர் என்னை காண்பது போல நானும் என்னை காணக்கூடிய கண்களை எனக்கு தாரும். நீர் என்னை அழைத்ததின் நோக்கத்தை நிறைவேற்ற தேவையான கிருபையை எனக்கு தந்தருளும் என்று நாம் ஜெபிக்கலாமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.